ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒப்புட்டு பருப்பு ஒப்புட்டு கடலைப்பருப்பு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் அரை கிலோ கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ வெல்லம், ஒரு மூடி தேங்காய் துருவல், மைதா அரை கிலோ, அப்புறம் ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய், இது வந்து சர்க்கரை, ஏலக்காய் கூட சேர்த்து அடி அடித்து பொடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இப்போ வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்படி கையில் மசிச்சு பார்த்தா வெந்து வந்திருக்கணும். ரொம்ப குழஞ்சி வெந்துடக்கூடாது, ஓரளவுக்கு வெந்திருக்கணும் நல்லா. இப்போது நான் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் ரசம் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு சீரக மிளகெல்லாம் அரைச்சி போட்டு வச்சோம்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் அரை கிலோ வெல்லத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைச்சி எடுத்தேன். இப்போ இது கூட அரை மூடி தேங்காய் துருவல். இந்த தேங்காய் துருவல் வந்து நம்ம கடாயில் போட்டு ஆயில் இல்லாமல் வறுத்து எடுத்து கூட போடலாம். அன்றைக்கு அன்றைக்கி வந்து எனக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே போட்டுட்டேன். நம்ம ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிட்றோன்னா தேங்காய் துருவல் வந்து வதக்கி போட்டுக்கலாம். அது கூட நான் அடித்து வச்சுருந்த ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அதை போட்டு தேங்காய் ஏலக்காயெலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போது நம்ம அந்த மேல் மாவு எண்ணெயில் துவைச்சி, நாங்கள் எண்ணெயில் துவைச்சி தான் போடுவோம். ஒரு சில பேர் வந்து தோசைக்கல்லை தட்டி எடுப்பாங்க. இப்போது அரை கிலோ, நான் அரை கிலோவில் வந்து நூறு கிராம் வச்சுட்டேன். நானூறு கிராம் மைதா. அது கூட மேல் மாவுக்கு சர்க்கரை ஒரு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ஏன்னா அது சப்புன்னு இருக்கும், அதனால் சர்க்கரை கொஞ்சம் எடுத்துட்டேன். கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சமாக வந்து உப்பு ஒரு பிஞ்சளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். நாம் தோசை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது நம்ம சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு இப்போ இதை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் துவைச்சி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் துவைச்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இவங்களை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுட்டு திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான ஒப்புட்டு ரெடிங்க. நாங்கள் பருப்பு ஒப்புட்டுன்னு நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஒரு சில பேர் வந்து சொய்யான் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. நாங்கள் ஒப்புட்டுன்னா நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். பருப்பு ஒப்புட்டுன்னா இப்படி தான் செய்வோம்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வெல்லம் வந்து நான் அரை கிலோ கடலைப்பருப்புக்கு அரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக அரை கிலோ தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப தித்திப்பாக சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா இன்னொரு கால் கிலோ நல்லா தித்திப்பாக வேணும்னா இன்னொரு கால் கிலோ சேர்த்துக்கலாம். இதை அப்படியே திருப்பி விடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்படி வந்து ஒரு கம்பி வச்சு திருப்பி விட்டுட்டே இருங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான ஒப்புட்டு ரெடிங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு அந்த மீதி எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாவு பட்டு பட்டு கரிஞ்சி போய் இருக்கும் நிறையா. அந்த எண்ணெயை வேஸ்ட்டு பண்ண முடியாத மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு வடித்த சாப்பாடு போட்டு ஒரு தட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா சட சடன்னு வெடித்து வரும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த இதெல்லாம் போய் சாப்பாடெல்லாம் போய் சேர்ந்து அடியில் அப்படியே நின்றும். நம்ம எண்ணெயை மட்டும் வடித்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒப்புட்டு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Oviyakitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.